Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே Bangladesh த்தில் சைலண்டாக கால் பதிக்கும் அமெரிக்கா, சொந்த மக்களையே கொடூரமாக கொன்ற பாகிஸ்தான் இரவோடிரவாக பேரழிவு. ஐரோப்பிய நாடுகளுக்குள் மர்ம ட்ரோன்கள் பெரும் பதற்றம். ரஷ்ய விமானங்கள் அத்துமீறினால் சுட்டு வீழ்த்தப்படும் வலிக்கும் போர் பதற்றம். விமானத்தின் சக்கர பகுதியில் அமர்ந்து டெல்லி சென்ற சிறுவன். Bangladesh த்தில் கஷீனா ஆட்சி கவிழ்ந்ததிலிருந்தே அங்கு திடீரென அமெரிக்க ராணுவத்தின் செயல்பாடுகள் அதிகரித்துள்ளன. இப்போது கூட சுமார் 120 அமெரிக்க வீரர்கள் அங்கு பயிற்சிக்காக சென்றுள்ளனர். இவ்வாறு அமெரிக்க ராணுவத்தின் செயல்பாடுகள் திடீரென Bangladesh த்தில் அதிகரித்துள்ளமை பல்வேறு கேள்விகளை எழுப்புவதாக இருக்கின்றது. Bangladesh த்தில் சில ஆண்டுகளில் பல மாற்றங்கள் நடந்து வருகின்றன. அங்கு கசீனா ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அவர்கள் Bangladesh த்திலிருந்தே வெளியேறும் சூழலுக்கு தள்ளப்பட்டார். அதன் பிறகு Yunus தலைமையில் இடைக்கால அரசு அமைந்தது. ஆனால் Yunus தலைமையிலான அரசு பதவியேற்றதன் பிறகு அங்கு அமெரிக்க ராணுவத்தின் செயல்பாடுகள் கணிசமாக அதிகரித்துள்ளது. வங்காள விரிகுடா பிராந்தியத்தில் தனது இருப்பை நிலைநிறுத்தும் நோக்கில் அமெரிக்கா Bangladesh த்தில் ஒரு துறைமுகத்தை கட்ட திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பிராந்தியத்தில் சீன ஆதிக்கம் செலுத்தும் நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்கா இந்த திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. அதே நேரம் இது இந்தியாவின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையிலேயே இருக்கின்றது. இந்த துறைமுக திட்டத்தை விரைந்து செயல்படுத்த இந்த வார தொடக்கத்தில் டாக்கா சென்று அமெரிக்க அதிகாரிகள் அங்கு Bangladesh அதிகாரிகளுடன் இது தொடர்பாக ஆலோசனை நடத்தினர். விரைவில் இதற்கான சாத்தியக்கூறு அறிக்கையை முடித்து கட்டுமானத்தை ஆரம்பிக்கும் திட்டத்தில் அமெரிக்கா இருக்கின்றது. ஏற்கனவே Bangladesh த்தில் உள்ள சிட்டாகோங் பகுதியில் அமெரிக்க ராணுவம் செயல்பட்டு வரும் நிலையில் முழுமையாக ஒரு துறைமுகத்தை அமைக்கவும் அமெரிக்கா திட்டமிட்டிருக்கின்றது. இந்த பிராந்தியத்திற்கு அமெரிக்கா எந்தளவிற்கு கவனம் செலுத்துகிறது என்பதற்கு இதுவே ஒரு சாட்சியாக இருக்கின்றது. மேலும் அமெரிக்க ராணுவத்தினர் Bangladesh ராணுவத்துடன் கூட்டு ராணுவ போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். சமீப காலங்களாக இதுபோன்ற போர் பயிற்சிகளை அமெரிக்கா அதிகரித்துள்ளது. ஷேக் ஹசீனா ஆட்சியில் இருந்தவரை அமெரிக்க ராணுவம் பெரிய அளவில் Bangladesh த்திற்குள் வரவில்லை. ஆனால் கஷீனா ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு Bangladesh த்தில் அமெரிக்க ராணுவத்தின் செயல்பாடுகள் கணிசமாகவே அதிகரித்துள்ளன. இது இந்திய உளவுத்துறை வட்டாரங்களிலும் பல்வேறு ஊகங்களுக்கு வழிவகுத்துள்ளது. இதேவேளை இந்தியாவும் Bangladesh த்தில் PPP எனப்படும் பப்ளிக் பிரைவேட் கூட்டாண்மையில் ஒரு துறைமுகத்தை அமைக்க பரிசீலனை செய்து வருகிறது என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. முன்னதாக கஷீனா ஆட்சியில் இருந்தபோது 2024 Bangladesh த்தின் மோங்லா துறைமுகத்தில் ஒரு முனையத்தின் செயல்பாட்டு உரிமைகளை இந்தியா பெற்றிருந்தது. மேலும் 2018 சிட்டாகோங் மற்றும் மோங்லா துறைமுகங்களை சரக்கு போக்குவரத்து மற்றும் தளவாடங்களுக்கு பயன்படுத்த இந்தியாவிற்கு Bangladesh முழு அனுமதியை கொடுத்திருந்தது. Bangladesh த்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு Yunus அரசு அமெரிக்காவுடன் நெருக்கம் காட்டி வருகின்றது. இதனால் இந்தியாவுடனான இந்த ஒப்பந்தங்களை தொடருமா அல்லது மறுபரிசீலனை செய்யுமா என்பதையே இப்போது பல்வேறு தரப்பினரும் உற்று கவனித்து வருகின்றார்கள்.
பாகிஸ்தான் ராணுவம் தனது சொந்த நாட்டு மக்கள் மீது தாக்குதல் நடத்தியதில் 30 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தவறான உளவு தகவல்களே இந்த தாக்குதலுக்கு காரணம் என சொல்லப்படுகின்றது. இதற்கிடையே சீன ஜெட்களை வைத்து பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானில் வடமேற்கு பகுதியில் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் அதிகாலை 2 மணியளவில் பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. தீவிரவாதிகள் இருக்குமிடம் என கருதி பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 30 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். தெஹ்ரீக் இ தலிபான் என்ற பயங்கரவாத குழுவின் குண்டு தயாரிக்கும் மையத்தை குறிவைத்தே பாகிஸ்தான் தாக்குதலை நடத்தியுள்ளது. பொதுமக்கள் வகிக்கும் பகுதிகளில் பயங்கரவாதிகள் மறைந்து கொண்டிருப்பதாக உளவுத்துறை தகவல்கள் கிடைத்ததாகவும் அதன் அடிப்படையிலேயே தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதலில் அப்பாவி மக்களே கொல்லப்பட்டுள்ளனர். இதேவேளை சீனாவின் JF-17 jet விமானங்கள் மூலமாகவே பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த JF-17 ஜெட்களை இந்தியாவிற்கு எதிரான தாக்குதல்களிலும் பாகிஸ்தான் பயன்படுத்தியது. இந்த ஜெட் மூலம் LS-6 ஆயுதத்தை பாகிஸ்தான் பயன்படுத்தியுள்ளது. LS-6 என்பது சேட்டலைட் அடிப்படையில் இயங்கும் ஒரு ஏவுகணை அமைப்பாகும். நீண்ட தூர இலக்கு என்றாலும் துல்லியமாக சென்று தாக்கும் திறன் கொண்டது. அப்படியிருந்தும் அப்பாவி பொதுமக்கள் வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளது என்றால் பாகிஸ்தானுக்கு கிடைத்த உளவு தகவல் முழுமையாக தவறு என்பதே இதன் மூலம் தெரிகிறது. தெஹ்ரீக் இ தலிபான் ஆப்கானிஸ்தானை அடிப்படையாக கொண்டு செயல்படும் ஒரு தீவிரவாத அமைப்பாகும். தெஹ்ரீக் இ தலிபான் அமைப்புக்கு ஆப்கான் தலிபான் அரசு உதவி செய்து வருவதால் எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை ஆப்கான் நிறுத்த வேண்டும் என பாகிஸ்தான் அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. இருப்பினும் தங்களுக்கும் இந்த அமைப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று ஆப்கான் அரசு தொடர்ந்து கூறி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. போலந்து நாட்டுக்குள் ரஷ்ய ட்ரோன்கள் நுழைந்த விடயம் ஐரோப்பா முழுவதும் பெரும் பதற்றத்தை உருவாக்கியுள்ள நிலையில் மேலும் 2 ஐரோப்பிய நாடுகளின் விமான நிலையங்களுக்குள் மர்ம ட்ரோன்கள் காணப்பட்டதை அடுத்து அவை மூடப்பட்டன. நேற்று இரவு 8:30 மணியளவில் டென்மார்க் நாட்டிலுள்ள கோபர்கேகன் விமான நிலையத்திற்குள் 2 ட்ரோன்கள் நுழைந்தது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து விமான நிலையம் மூடப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரவு 11 மணியளவில் டென்மார்க்குக்கு அருகிலுள்ள நாடான நோர்வேயின் தலைநகரான ஒஸ்லோ விமான நிலையத்தில் ஒரு ட்ரோன் தென்பட்டுள்ளது. பின்னர் 12:30 மணியளவில் மீண்டும் ஒரு மர்ம ட்ரோன் தென்படவே ஒஸ்லோ விமான நிலையமும் மூடப்பட்டது. அந்த ட்ரோன்களை கண்டறியும் முயற்சி மேற்கொள்ளப்படும். இதுவரை அவற்றை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த 2 முக்கிய விமான நிலையங்களும் மூடப்பட்டதால் ஏராளமான மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். சில விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட பல விமானங்களின் புறப்பாடும் தரையிறக்கமும் தடை செய்யப்பட பயணிகள் கடும் அவஸ்தைக்கு உள்ளாகியுள்ளார்கள். இதற்கிடையில் கோபன்ஹேகன் விமான நிலையம் இன்று காலை மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது.
போலந்து வான்வெளியில் ரஷ்ய விமானங்கள் அத்துமீறினால் இனி சுட்டு வீழ்த்தப்படும் என அந்த நாடு அறிவித்துள்ளது.
இந்த விவகாரத்தில் தங்களை பிரித்தானியா ஆதரிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. ரஷ்ய விமானங்கள் அத்துமீறும் விவகாரத்தில் இனி பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என பிரதமர் டொனால்ட் டஸ்க் தெரிவித்துள்ளார். பிரதமர் டஸ்க் மேலும் தெரிவிக்கையில், இந்த விவகாரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். எங்களது எல்லைக்குள் அத்துமீறி நுழையும் எந்த விமானங்களையும் விவாதத்திற்கு இடமின்றி சுட்டு வீழ்த்த முடிவு செய்துள்ளோம். மேலும் இப்படியான முடிவு மிக கடுமையான மோதலை தூண்டக்கூடும். அத்துடன் இந்த முடிவில் நேட்டோ உறுப்பு நாடுகளும் ஒத்துழைக்குமா என்பதில் முழுமையான உறுதிப்பாடு தேவை என தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை 3 ரஷ்ய மிக்-31 ரக விமானங்கள் எஸ்தோனியாவின் வான்வெளியில் 12 நிமிடங்கள் பறந்தன. மேலும் 2 போர் விமானங்கள் பால்டிக்கில் உள்ள பொலந்து எண்ணெய் வயலின் மீது பறந்தன. நேட்டோ விமானங்கள் புறப்பட்டு அச்சுறுத்தியதன் பின்னரே மிக் விமானங்கள் அங்கிருந்து வெளியேறின. முன்னதாக ரஷ்ய ட்ரோன்களில் ஒன்று கிழக்கு போலந்தில் தாக்கியது. டச் F-35 விமானங்கள் அதனை சுட்டு வீழ்த்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த நிலையில் செக் குடியரசுத் தலைவர் பீட்டர் பாவெல் நேட்டோ இராணுவ பதிலடிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் நாம் உறுதியாக செயல்பட வேண்டிய தருணம் இதுவென்றும் அத்துமீறல்கள் நடந்தால் ராணுவ ரீதியாகவும் பதிலளிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் அத்துமீறலில் ஈடுபடவில்லை என்று ரஷ்யா மறுத்து வருகிறது மட்டுமின்றி பொய்யான தகவல்களை குறிப்பிட்டு சில நாடுகள் பரப்புவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் இருந்து நேற்று முன்தினம் புறப்பட்ட KAM விமானம் 2 நேர பயணத்திற்கு பிறகு புதுடெல்லி சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தது. அந்த விமானத்திற்கு அருகே சிறுவன் ஒருவன் சுற்றித் திரிந்து வருவதைக் கண்டு பாதுகாப்பு படையினர் அவனை கைது செய்து விசாரித்தனர். இதன்போது விமானத்தின் நடுப்பகுதி சக்கரம் உள்ள இடத்தில் அமர்ந்து ஒளிந்து கொண்டு டெல்லி வந்ததாக அந்த சிறுவன் தெரிவித்தார். சிறுவன் அமர்ந்து வந்த பகுதியில் சோதனை நடத்திய போது சிறு ஒலிபெருக்கி இருந்தது தெரியவந்தது. அந்த விமானத்தில் நடத்தப்பட்ட முழு சோதனையில் எந்தவித சதி செயலும் இல்லை என உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து அதே விமானத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு அந்த சிறுவன் திரும்பி அனுப்பப்பட்டதாக டெல்லி பாதுகாப்பு வட்டார தகவல்கள் தெரிவித்தன. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.